வணக்கம். பொதுவாக என்னுடைய பட்ட அறிவுக்கும் படிப்பறிவுக்கும் உலகத்திலேயே ஒரு மோசமான மனித உரிமைகள் இருக்கிற நாடு எதுன்னு கேட்டால் நான் துணிந்து சொல்வேன், அது இந்தியா தான் சொல்லுவேன். அந்த மனித உரிமை பிரகடனத்துடைய முதல் வரி, மனிதன் பிறக்கின்ற போதே அவனுக்கு சுதந்திரமும் சமத்துவமும் இருப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. நான் பிறக்கிறப்பவே நான் எங்கெங்கே இருக்கணுன்றது எனக்கான இடம் ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டு அந்த இடம் இருக்கிறது. நான் எந்த இடத்துல வசிக்கிறது, எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது, நான் இறந்தால் எங்கே என்ன புதைக்கிறது, இது எல்லாமே ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டது தான். இதற்குள்ள நான் அந்த உரிமைக்காக அல்லது மனித உரிமை பிரகடனம் சொல்லக்கூடிய உரிமைக்காக அல்லது அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உரிமைக்காக நான் போராடுவதே என்னுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. நம்மளுடைய இந்த சமூக கட்டமைப்பில் வெளிப்படையாக நம்மளுடைய ஜாதி கட்டமைப்பு இங்கு இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக ஆதி திராவிடர் தலித் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய உரிமையை கூட இங்கு கொடுக்கவில்லை. ஒரு பிரிட்டிஷ் ஆட்சிக்கு முந்தைய காலத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, பெரும்பகுதியான ஆற்று பாசனங்களில் வசித்த மக்கள் அவர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த வீடு கூட அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. மனிதனுடைய அடிப்படையான தேவையாக சொல்லப்படக்கூடிய உணவு, உடை, இருப்பிடத்தில் இருப்பிடத்திற்கான நிலமும் பண்ணையார்கிட்ட தான் இருக்கும். அந்த இடத்தை விட்டுட்டு அவர் அந்த இடத்திலே அவர் நிரந்தரமாக குடியிருக்கணும்னா அவர் எந்த பண்ணையார்கிட்ட இருந்தாரோ அந்த பண்ணையாருக்கு தொடர்ந்து வேலை செய்யணும். ஒருவேளை அந்த வேலையை அவர் விட்டு விடுறதா இருந்தால் அவருடைய இடத்தையும் அவர் விட்டு விட வேண்டும். அப்போ அவர் எங்கு போய் வசிப்பதுன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அது மட்டுமல்ல, அவருடைய ட்ரெஸ், பழைய ஆவணங்கள்லாம் எடுத்து படித்தோன்னா பண்ணையார் வருஷத்தில் அநேகமாக அந்த பொங்கல் நாள், அறுவடை நாள், இந்த மாதிரி ஓரிரு நாட்களில் பண்ணையார் கொடுக்கக்கூடிய ஒன்று ரெண்டு துணிகள் தான் அவங்களுடைய ஆடைகளாக இருந்தன. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை சூழலில் சுதந்திரமாக நடமாடக்கூடிய உரிமைகள் கூட அவர்களுக்கு கிடையாது.
சேரியிலிருந்து நடு ரோட்டில் நடந்து போக முடியாது, அக்ரஹாரத்துக்கு போக முடியாது, கோயிலுக்கு போக முடியாது. நடமாடக்கூடிய சுதந்திரம் கூட இந்த ஜாதிய கட்டமைப்பு மறுத்தது. அது இன்றைக்கும் தொடர்கிறது. இந்த ஜாதிய கட்டமைப்பு முறை பிரிட்டிஷ்காரங்க வந்த காலத்திலிருந்து சின்ன மாற்றத்திற்கு உள்ளானது. இது ஒரு சில பேர் படித்து மேலே போகலான்னு முயற்சி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை பிரிட்டிஷ் அரசாங்கம் உருவாக்கியது. அவங்க உருவாக்கிய அந்த நவீன உற்பத்தி முறை, நவீன கட்டமைப்பு அந்த வாய்ப்பை தந்தபோது சென்னையில் வெளியூர்லேருந்து சென்னைக்கு வர வேண்டும் என்றாலோ அல்லது கிராமப்புறத்தில் இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு போக வேண்டும் என்றாலோ அப்போது உருவான நவீன போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு இருந்த சிக்கல், பெரும்பாலும் போக்குவரத்து அன்று இந்தியர்களால் நடத்தப்பட்டது. நான் பஸ்ஸை சொல்கிறேன். ட்ரெயின் பிரிட்டிஷ்காரங்களுடைய ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி நடத்தினது. ட்ரெயினில் ஒரு புறம் நிறப்பாகுபாடு காட்டக்கூடாது, இந்தியர்களும் முதல் வகுப்பில் போக வேண்டும் அப்படி என்ற ஒரு போராட்டம் ஒரு புறம் நடத்திக்கிட்டு இருந்த இந்தியர்கள் இன்னொரு புறம் என்ன தீர்மானங்கள் போட்டாங்கன்னா, அவங்களுடைய ஜாதி மாநாடுகளில் தாழ்த்தப்பட்ட தீண்டத்தகாத மக்களுக்கு ட்ரெயினில் தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட்டை ஒதுக்கி எங்களோட அவன் வரக்கூடாதுன்னு சொன்னான். இது அவங்களுடைய மாநாடுகளில் போட்ட தீர்மானங்கள். கிட்டத்தட்ட 1910களில் இந்த மாதிரி தீர்மானங்களை பல ஜாதி கூட்டங்களில் பார்க்கலாம். ட்ரெயினுக்கு அப்புறம் பஸ் டெவலப் ஆச்சுது. 1920களில் பஸ்ஸுடைய போக்குவரத்து அதிகமானப்ப பஸ்ஸுடைய பயணச்சீட்டின் பின்புறத்தில் பேருந்தில் பெரு வியாதிஸ்தர், குஷ்டரோகிகள், தீண்டத்தகாதோர் போன்றோர் பயணம் செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாது ஸோ அப்படின்னு அச்சடிச்சாங்க. அதையும் மீறி யாராவது தன்னுடைய ட்ரெஸ் சேஞ்ச், கல்ச்சுரலாக ட்ரெஸ்ஸில் சேஞ்ச் நடந்திருந்தால், ஸோ அப்படி நடந்திருந்து அவங்க பஸ்ஸில் ஏறி போயிருந்தால் அதை அவர் வந்து இன்னென்ன ஜாதின்னு கண்டுபிடிச்சா இறக்கி விடப்பட்ட சம்பவங்களும் பல நடந்தன. இது பயணத்தில் இருந்தது. பள்ளி கல்லூரிகளில் எங்கேயாவது எஸ்சி மாணவர்களை அனுமதி கொடுத்தா பிசி மாணவர்கள் அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ்லாம் டிசி வாங்கிட்டு போன சம்பவங்கள் நடக்குது. இது இந்த சம்பவங்களுக்கு மாற்றாக சில தனி பள்ளிக்கூடங்கள் உருவான சம்பவங்களும் இருக்கிறது. மனிதர்களுடைய மிக மிக அடிப்படை தேவை தண்ணீர். எஸ்சி மக்கள் வசித்த பகுதிகளில் வெள்ள காலத்தில், மழை காலத்தில் குடிக்க முடியாத சேரும் சகதியும் நிறைந்த தண்ணீராக இருக்கும். கோடை காலத்தில் தண்ணீரே இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, பொதுவாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல தண்ணீர் குடிக்கலாம்னு நினச்சா அதற்கு அனுமதி மறக்கப்பட்டது. ஸோ தண்ணீருக்கான போராட்டம். ஸோ இப்படியே நாம் பார்த்தோம் என்றால் இந்த ஜாதிய கட்டமைப்பானது மனிதர்களுக்கு மிக மிக எளிமையாக மிக அத்தியாவசியமான பொருட்கள் எவையெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் இந்த ஜாதிய கட்டமைப்பு மாற்றியது. அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா மனித உரிமை பிரகடனம் கூறக்கூடிய உரிமைகளுக்கு முன்பே இந்த ஜாதிய கட்டமைப்பில் அந்த மனித உரிமைக்கான போராட்டங்கள் நிறைய நடைபெற ஆரம்பிச்சது. நீங்கள் சென்னை மாகாண பேரவையில் நடந்த அசம்பிளியுடைய அந்த விவாதங்களை எடுத்து பார்த்தாலே தெரியும், பொது இடத்துல நடக்கிறதற்கான போராட்டம் நிறைய நடந்திருக்கும், பஸ்ஸில் போறதற்கான போராட்டம், இப்படி எண்ணற்ற போராட்டங்கள். சரி, இது என்ன 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை பேசிட்டு இருக்கிற, நம்மளாம் இன்னைக்கு நிறைய மாறி இருக்கிறோமே, இன்னைக்கு எப்படி இருக்கு, இன்னையோட கதை என்ன, அந்த கதையை சொல்லலாம். இன்றைக்கும் பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை. கொஞ்சம் பேர் படித்து ஒரு மேல ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் படித்து பட்டம் பெற்று முக்கிய பதவிகளில் இருப்பவர்கள் என்ன சிக்கலை சந்திச்சிட்டு இருக்கிறான்றதை அவங்கள கேட்டால் தான் தெரியும். முக்கியமான பதவிகளுக்கு, முக்கியமான படிப்புகளுக்கு அவர்களுக்கு அங்கே இடம் இருக்கிறதுனா அந்த இடத்தை அடைவதற்கு ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன பஸ்ஸு பிரச்சனை இன்னைக்கு என்னவா இருக்குதுன்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்சு ஆங்காங்கே சில கிராமப்புறங்களில் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சாதான் தெரியும், எஸ்சி ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸு வேறையாக இருக்கும், பிசி ஏரியாவுக்கு போகிற பஸ்ஸு வேறையாக இருக்கும். நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனித்தா மட்டும்தான் அது தெரியும். எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலியில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. பள்ளிக்கூடத்தில் அனுமதி முன்னாடி கிடைக்காம இருந்தது. இன்னைக்கு பார்த்தா தெரியும், நிறைய எஸ்சி மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு தெரியும். என்ன கோர்ஸ் படிக்கிறாங்கிறது தான் அங்கே கேள்வி. இன்னைக்கு அன்னைக்கு படித்தா வேலை, இன்னைக்கு படித்தா வேலை இல்லை. எந்த கோர்ஸ் படிக்கிறாங்கிறதா முக்கியம். சமூகத்தில் இன்றைய அரசியல் பொருளாதார நிலையில் படித்ததும் வேலை வாய்ப்பை அடையக்கூடிய படிப்பில் எத்தனை எஸ்சி இருக்கிறான்னு நீங்கள் கணக்கெடுத்து பாருங்க, அது விரல் விட்டு எண்ணக்கூடிய மாணவர்களாக தான் இருப்பாங்க.
உயர்கல்வி, ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸ் போன்ற நிறுவனங்களில் படிக்கக்கூடிய எஸ்சி மாணவர்களுடைய எண்ணிக்கை என்ன எடுத்து பாருங்க, இருக்காது. ஒரு காலத்தில் பண்ணையார் கொடுத்த நிலத்துல தான் குடியிருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் சுதந்திர இந்தியாவுக்கு பின்னர், அதுக்கு முன்னாடி இருந்தே பிரிட்டிஷ் அரசாங்கம் இலவச வீட்டுமனை கொடுத்து வீடு கட்டி இருக்கிறாங்க. ஆனால் கிராமத்தில் வாழ்வதற்கான ஒரு சூழல் இருக்குதானா நிறைய கிராமங்களில் கிடையாது. அங்கே அதற்கான பொருளாதார சூழல் இல்லை. அப்போ என்ன நடக்குது? கிராமத்தை விட்டு நகர்ப்புறங்களுக்கு குடிபெயர்ந்து இடம்பெயர்ந்து வருகிறார்கள். நீங்கள் ஒரு சிம்பிள் சர்வே எடுத்து பாருங்க. சென்னை மாநகராட்சியில் பாலத்துக்கு அடியில் வசிக்கக்கூடிய மக்கள் யாருன்னு எடுத்து பாருங்க. எங்கேயாவது கிராமத்திலேருந்து இடம்பெயர்ந்து வந்து ஆக பெரும்பான்மையான எஸ்சிகள் தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அன்னைக்கு பண்ணையார் வீட்டை விட்டு வேலையை விட்டு வெளியில் போனால் வீடு கிடையாதுங்கிற அதே சூழல் இன்று வடிவம் மாறி இருக்கிறது. ஸோ இப்படி இந்த ஜாதிய கட்டமைப்பானது நான் பிறப்பதற்கு முன்பே என்னுடைய வாழ்க்கை என்னவாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து இருக்கிறது. ஸோ அப்போ இங்கே பிரச்சனை என்னன்னா, ஸோ இந்த கட்டமைப்பில் என்ன மாற்றத்தை உருவாக்குவது, எவையெல்லாம் இந்த ஜாதிய கட்டமைப்பு மறுத்திருக்கிறதோ அவற்றையெல்லாம் நிறைவு செய்வதற்கான, அவற்றையெல்லாம் கொடுப்பதற்கான ஒரு மாற்ற, அதற்கான கொள்கை, அதற்கான திட்டங்கள், அதற்கான செயலாக்கம் தேவை. இங்குதான் மனித உரிமையும் இருக்கிறது. மனித உரிமை இன்று வரை ஆக பெரும்பான்மையான பழங்குடியினர், ஆதி திராவிடர், இன்ன பிற மக்களுக்கு, இவர்களை போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மனித உரிமையின் அடிப்படையின் வாசனையை கூட நுகரச் செய்யாமல் இருப்பதற்கான ஒரு சூழல் தான் இங்கு இருக்கிறது. இதை மாற்றுவதற்கான திட்டங்கள், சட்டங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட அதை செயல்படுத்துவதில் பல சிக்கல்கள் நீடிக்கின்றன. அதை செயல்படுத்துவதற்கான போராட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையை எனக்கு பின் இனி பேச இருக்கிற பலரும் இதை கோடிட்டு பேசுவார்கள் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.